நமதாக்கி அமைதியின் திருத்தூது பணியை திறம்பட ஆற்றி உமக்கேற்ற சாட்சியாக வாழ்ந்திட வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டை ஆளும் அரசரே இறைவா, நீர் தீமையை வென்று உயிர்த்ததைப் போல எம் நாட்டு தலைவர்களும் ஆட்சியாளர்களும் நாட்டிலுள்ள தீமைகளை வேரறுத்து நீதி சமாதானத்தை நிலைநாட்டும் வேட்கை கொண்டவர்களாக வாழ்ந்திட வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலகின் பேரொளியே இறைவா, வெற்றி வீரராய் உம் திருமகன் பவனி வந்ததைப் போன்று நாங்களும் துன்பங்களைக் கண்டு துவண்டு விடாமல் இருக்கவும், சோதனைகளைக் கண்டு மனம் தளர்ந்து விடாமல் இருக்கவும், எங்களை எதிர்த்து வரும் சோதனை வேதனைகளை துணிவுடன் எதிர்கொள்ளவும் வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உயிர் அளிப்பவரே இறைவா, உம் திருமகனின் உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டு தோன்றி வளர்ந்த திருச்சபை உலக மக்கள் அனைவராலும் ஏற்கப்பட்டு புனிதமான மக்களை உமக்காக உருவாக்க வரமருள வேண்டும் என்று உயிர்த்த இயேசுவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலகின் மீட்பரே, உயிர்ப்பின் பாஸ்கா பலியை கொண்டாடும் உம் பிள்ளைகளாகிய எங்கள் மீது உமது நிறை ஆசியை பொழிந்து காத்தருளும். உமது உயிர்ப்பின் ஒளியால் வளமான எதிர்காலத்தையும் எங்கள் வாழ்வில் என்றென்றும் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் நாங்கள் பெற்று மகிழ வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நாம் அனைவரும் மௌனமாக நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக, நம்முடைய குடும்பத்தின் கருத்துக்களுக்காக உயிர்த்த ஆண்டவரிடம் ஜெபிப்போம். உயிர்த்த ஆண்டவரே, மெசியாவே, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் ஞானஸ்தானத்தின் மூலமாக உயிர்ப்பின் சாட்சிகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் உம் பிள்ளைகளாகிய எங்களுடைய வேண்டுதல்கள் ஜெபங்களுக்கு நீரே தயை கூர்ந்து செவிசாய்ப்பீராக. எந்நாளும் உம்மை நம்பும் எங்களுக்கு இதோ வெற்றி, இதோ உம்மை பறைசாற்றும் எங்கள் வாழ்வை சாட்சியாக மாற்றி எங்களை வெற்றியின் மக்களாக இதோ உலகில் வலம் வர செய்வீராக. உம்முடைய அருளினாலும் ஆசீரினாலும் எந்நாளும் நாங்கள் எங்கள் குடும்பங்களில் அன்பில், மகிழ்ச்சியில், அமைதியில், சமாதானத்தில் எந்நாளும் திளைத்திட உம்முடைய ஆசிரை இன்று நிறைவாய் பொழிவீராக. எங்கள் ஆண்டவராகிய உம்முடைய உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டு இதோ நாங்கள்.